எங்களிடம், அதாவது கிளிநொச்சி மாவட்டம் அல்லது வடக்கு மாகாணம், எங்களிடம் இருக்கின்ற மிகப்பெரிய சவால் தொழில் வாய்ப்பு. தற்போது கூடுதலாக ஒப்பீட்டளவிலே முன்னைய காலங்களை விட கல்வி வீதம், அதாவது எங்களுடைய கல்வி கற்கின்ற வீதம் அல்லது கல்வி அறிவு வீதம் அதிகரித்திருக்கின்றது. இளைஞர் யுவதிகள் பொதுவாக காப்போது அசாதாரணம், உயர்தரம், பல்கலைக்கழகம் என்று அவர்களுடைய கல்வி நிலை அதிகரித்து செல்கின்றது. கல்வி நிலை அதிகரித்து செல்கின்ற போது அதுக்கு சமாந்தரமாக தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் சவாலானதாக இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒப்பீட்டளவில் பெருமளவான ஒரு தொழிலாக இருப்பது விவசாயம். ஆனால் இந்த நவீன உலகிலே நாங்கள் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற போது பொதுவாக இளைஞர் யுவதிகள் விவசாயத்துக்கு அப்பால ஒரு பொருத்தமான தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளணும் என்பதைத்தான் தற்போது கூடுதலாக விரும்புகின்றார். இலங்கையில் எல்லா மாவட்டங்களிலேயும் பொதுவாக 100க்கு ஒரு 3% அல்லது 4 வீதத்துக்குள்ளதான் தொழில் வாய்ப்பற்றோர் இருக்கின்றார்கள் இளைஞர் யுவதிகள். ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் அது கிட்டத்தட்ட 12-13%, கிட்டத்தட்ட 4-5 மடங்குகள் தொழிலற்றவர்கள் இருக்கின்றார்கள், ஏதோ ஒரு தொழிலும் இல்லாமல். அப்போ எங்களுடைய கல்விக்கு அப்பால இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். வளமையான எங்களுடைய சாதாரண உயர்தர கல்விக்கு அப்பால தொழில் ஒன்றை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்றால் ஏதோ ஒரு தொழில் கல்வி நிச்சயமாக அவசியம். ஏனென்றால் இல்லை என்றால் நாங்கள் அடுத்த நிலைக்கு, ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு நாங்கள் முன்னேறி செல்ல முடியாது. அது பல்வேறு விதமாக எங்களுடைய வளமையான கல்வியோடு நாங்கள் ஒரு தொழில் கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஆண்களாக இருந்தால் பல்வேறு எலக்ட்ரீஷியன், மேசன், பிளம்பர் இப்படி இப்படி என்றது தொழில் கல்வியாக இருக்கு. பெண்களுக்கும் பொதுவாக தையல், பியூட்டிஷியன் இப்படி போவார்கள். ஆனால் இன்னும் ஒன்று நான் சிறப்பான விடயம் சொல்ல வேண்டும். பொதுவாக சிறந்த தையலாளர்கள் அல்லது சிறந்த சமையல்காரர்கள் ஆண்களா பெண்களா? ஆண்கள். பெரிய ஹோட்டல்ஸ், பெரிய டெய்லரிங் கடை. நான் யாழ்ப்பாணத்திலேருந்து வரேன்னா யாழ்ப்பாணத்தில் நகரத்தில் இருக்கின்ற பெரிய பெண்களுடைய ப்ளவுஸ் தைக்கின்ற பெரிய கடைகள், அங்கே இருக்கிற தையல்காரர் ஆண்கள்லாம், சிறப்பான தையல்காரர் ஆண்கள்லாம். அதே மாதிரி பெரிய இடங்களில் கூடுதலாக பெரிய சமையல்கள் செய்கிற இடங்களில் சிறப்பான சமையல்கள் செய்கிற இடத்துல கூடுதலாக இருக்கிறது ஆண்கள். ஏன் அந்த வித்தியாசம் வருகின்றது? ஏனென்றால் பெண்கள் பொதுவாக நீங்கள் சரி இதை விடயத்தை கற்றுக்கொள்கின்றீர்கள், ஆனால் அதை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு பொதுவாக முன்வருவதில்லை. ஏனென்றால் நாங்கள் அதை ஒரு தொழிலாக மாற்றுவதற்கு நிச்சயமாக முன்வருவதில்லை. எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அதை கற்றுப்போட்டு நாங்கள் சில நேரம் அன்றாட ஒரு வீட்டு தேவைக்காக ஒரு தம்பியினுடைய ஒரு பிள்ளையினுடைய ஒரு சட்டையை தைக்கிறது அல்லது ஒரு கிழிஞ்சதை தைக்கிறதோட அதை நாங்கள் எங்களுடைய கல்வியை இல்லை எங்களுடைய திறமையை முடித்து கொள்கின்றோம். இந்த பயிற்சியின் ஊடாக நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது நிச்சயமாக கிளிநொச்சியிலே 2 பெரிய கார்மெண்ட்ஸ் இருக்கின்றது.
நான் ஏற்கனவே அந்த நிர்வாகத்துடனும் கதைத்திருக்கின்றேன். வேணுமென்றால் கார்மெண்ட்ஸினுடைய நிர்வாக உறுப்பினர்களுடன் தொடர்புபடுத்தி விடுறேன். ஒரு 6 மாதம் இதில் 6 மாத பயிற்சி நெறி, 3 4 மாத பயிற்சி நெறி முடிந்த பின்னர் 20 பேரில் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் நிச்சயமாக அந்த தொழில் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகளை நான் உங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி தருகின்றேன். இருக்கிற விடயம் கையை தட்டுறது ஓகே, நன்றி. இருக்கிற விடயம் அங்கே என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே நீங்கள் கல்வியை அந்த தொழிலை பயின்று கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பொதுவாக கற்பதற்கும் தொழிலுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இலங்கையில் இருக்கின்றது. நாங்கள் ஏதோ ஒன்றை கற்போம், தொழிலுக்கு போனால் அங்கே வேறு ஒன்று இருக்கும். நிச்சயமாக ஆசிரியர் நீங்களோ மெட்டால் ரைட், நான் அந்த அந்த நிறுவனத்தோடு ஒரு நிச்சயமாக தொழில் வாய்ப்பு சம்பந்தமாக உங்களோட தொடர்பு ஒன்றை ஏற்படுத்தி தருகின்றேன். அவர்கள் அங்கே என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை நீங்கள் இங்கே கற்றுக்கொண்டு அந்த தொழிலுக்கு நிச்சயமாக போங்கள். எல்லாரும் அங்கே போகணும் இல்லை, அவர்களுடைய இயலுமை, குடும்ப நிலைமை, சில நேரம் இங்கே ஊரில் தான் என்றாலும் நீங்கள் அதை கட்டாயம் ஏதோ ஒரு விதத்தில் பயன்பெற வேண்டும். அது சில நேரம் அந்த அந்த சந்தியில் ஒரு தையல் கடையை போடலாம், அல்லது உங்களுடைய வீட்டில் என்றாலும் ஒரு உங்களுடைய உங்களோட இயல்புகள், அதாவது இயல்பு என்று நான் சொல்கிறது உங்களுடைய ஏனைய வேலை பழக்கள், இதுகளோடு சேர்ந்து நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேணும். செய்தால்தான் இந்த 3 மாத பயிற்சியோ 4 மாத பயிற்சியோ அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அதை செய்கின்றார்கள், எவ்வளவு நிதியை செலவழிக்கின்றார்கள் என்ற அந்த இறுதி வெற்றி. 20 பேரும் படிச்சுட்டு இப்போ இந்த அடுத்த இன்னொரு கோர்ஸ் அங்கால தொடங்கிக்க திருப்பி போகிறதுல வெற்றி இல்லை. அப்போ இந்த 20 பேரை நான் கேட்டுக்கொள்வது, இதில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட வீதம் என்றாலும் தொழில் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய இந்த தொழில் கல்வியை நிச்சயமாக பயின்று கொள்ளுங்கள் என்றதை கேட்டுக்கொள்கின்றேன். சின்ன பிள்ளைகளுக்கு எனக்கு பேர் வந்திருக்கணும், இன்றைக்கு பள்ளிக்கூடம் போகல போல இருக்கு. கட்டாயம் கல்விதான், கல்வி இல்லாமல் நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. பள்ளிக்கூடம் போகாமல் நிற்க முடியாது. சரி, இன்றைக்கு இந்த நிகழ்வுக்காண்டி நின்றதை ஒருக்கா மன்னிச்சாலும் பள்ளிக்கூடம் போகாமல் இருக்க முடியாது. ஏனென்றால்